பாக்கியாவிற்கு அடுத்து அமிர்தாவை டார்ச்சர் பண்ணுற ஈஸ்வரி, எழில தொடர்ந்து கும்பிடு போட்டுட்டு கிளம்புன மருமகள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரியா இப்போ ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திருந்தின நிலையில் இப்போ மறுபடியும் அந்த பழைய மாமியார் குணத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போது மாட்டிக்கிட்டது பார்த்தீங்கன்னா பாக்கியா கிடையாது, பாக்கியாவினுடைய மருமகள் அமிர்தா தான். அதுலேயும் பேரனு கூட பார்க்காம எழில் கஷ்டப்படும்படியாக ஈஸ்வரி வந்துட்டு பேசிட்டாங்க. அதாவது வீட்டு செலவுக்காக செழியன் பாக்கியா கிட்ட பணம் கொடுத்தாரு. அதை முதல்ல வாங்க மறுத்த பாக்கியா, ஈஸ்வரி பிள்ளைகள் அப்படின்னா இப்படி தான் பொறுப்பாக நடந்துக்கணும், அவன் அவனோட பொறுப்பை சரிவர பண்ணணும், ஸோ அதனால் நீ பணத்தை வாங்கிக்கோ, இந்த மாதிரி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. இதை வாசல்ல நின்று எழில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் எழிலால் இந்த பணம் கொடுக்க முடியாமல் அவர் தவிக்கிறாரு. ஏன்னா எழில் அவருடைய கனவை நிறைவேற்ற விதமாக சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போராடிக்கிட்டு வராரு. ஆனால் தொடர்ந்து எழிலுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் கிடைக்குது. இதனால் விரக்தியில் வீட்டுக்கு வர எழில் செழியனோட செயலை பார்த்து கொஞ்சம் சங்கடமாக ஃபீல் பண்ணுறாரு. இதை இன்னும் அதிகப்படுத்துகிற விதமாக ஈஸ்வரி, இதுதான் பெத்தவங்களுக்கு பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமைகள், அதை விட்டுட்டு கனவு லட்சியம்னு சொல்லிட்டு வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு சும்மா சுற்றிக்கிட்டு இருந்தால் எதுவுமே நடக்காது, எது எப்போ செய்யணுமோ அதை கரெக்டாக பண்ணிடணும், செழியன் இவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறான், நீ ஏன் இப்படி ஊதாரித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்க, ஒழுங்காக வேலையை தேடி குடும்பஸ்தனாக இருக்க பாரு, அதுக்கப்புறமா கனவு லட்சியம்னு சொல்லி முயற்சி பண்ண அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னாடியுமே எழில நோகடிச்சிட்டாங்க. இதனால் நொந்து போன எழில் அண்ட் அமிர்தா ஒருத்தங்களை ஒருத்தங்க அழுதுகிட்டே புலம்பிக்கிறாங்க. அப்போது பாக்கியா எழில சமாதானப்படுத்துகிற விதமாக பாட்டி சொன்னதை நினச்சி நீ இதையும் கவலைப்படாத, உன்னோட லட்சியத்தில் நீ ஜெயிச்சு காட்டுவேன்னு நம்புகிறேன், அதனால் அதை மட்டும் நோக்கி நீ பயணம் செய், மற்ற எந்த தடங்கள் வந்தாலுமே அதை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு உதவியாக அமிர்தா ஹோட்டலில் வேலை பார்க்குறா, அதுக்கு நான் சம்பளம் கொடுத்தா அதுவே பெரிய தொகையாக தான் இருக்கும், அதனால் நீ எதை நினச்சுமே கவலைப்படாமல் உன்னோட லட்சியத்தில் நீ ஜெயிக்க பாரு அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோட பேசுகிறாங்க. அடுத்ததாக ஜெனி செழியன் கிட்ட, இனி நீ மாதம் மாதம் பணம் கொடுக்கும்போது பாக்கியா அத்தை கிட்ட போயிட்டு தனியாக கொடு, இல்லை அப்படின்னா எழிலுக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், கண்டிப்பாக எழிலுடைய கனவு ஒரு நாள் நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி ஜெனி செழியன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக ஜெனி பார்த்தீங்கன்னா மறுபடியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. இதனால் ஒட்டுமொத்த குடும்பமுமே பயங்கரமாக சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு ஈஸ்வரி அமிர்தாவுக்கு டார்ச்சர் கொடுக்குற விதமாக நீயும் ஒரு குழந்தையை பெற்றுக்கோ, அதுதான் உனக்கு நிறைவான வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா அமிர்தா மனசு கஷ்டப்படும்படியாக பேசிடுறாங்க. இதை தொடர்ந்து ஏற்கனவே எழில் கேரக்டரில் நடித்த விஷால் வெளியே போனதை தொடர்ந்து இப்போ ஜெனி கேரக்டரில் நடிச்சிட்டு வர திவ்யாவுமே பார்த்தீங்க அப்படின்னா உடல்நிலை சரியில்லாததுனால இந்த நாடகத்தை விட்டு வெளியேற போகிறாங்க. Because இவங்க பார்த்தீங்கன்னா மகாநதி அப்படிங்கிற ஒரு சீரியலே வந்துட்டு ஜெனி கேரக்டர் பண்ணுற திவ்யா வந்துட்டு நடிச்சிட்டு இருக்கிறாங்க. பட் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால அந்த சீரியலிருந்து விலகி இருக்காங்க. பட் Bakyalakshmi சீரியலிருந்து விலகுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது குறித்த அப்டேட் வந்துட்டு அவங்க கொடுக்கல. இந்த Bakyalakshmi சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு அதிகப்படியான டைமிங்கில் வந்துட்டு வரமாட்டாங்க. ஸோ கொஞ்சம் சீன்ஸ் தான் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால மேபி அதை மேனேஜ் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே இந்த சீரியல் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலுடைய கதைக்களம் இப்போ எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.